தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. தண்ணீர்கள் கடக்கும்போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, எரிந்து போவதில்லை, மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். இந்த நிகழ்ச்சி நமக்கு நன்றாய் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசிடத்திலே சத்தியத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்துகிறார் பாருங்க. நாற்பது நாட்கள் இயேசு உபவாசம் இருந்து அந்த உபவாசம் முடிகிற தருவாயிலே மிகுந்த பசி அவருக்கு உண்டாகியது. சாத்தான் இந்த நேரத்தை அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படியாவது இந்த இயேசுவை வீழ்த்திவிட வேண்டும், எப்படியாவது இந்த இயேசு கிறிஸ்துவை முழுக்க முழுக்க நமக்கு கீழ்ப்படிய பண்ண வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடு கூட அந்த நேரத்தை பயன்படுத்த அவன் இயேசுவிடத்தில் வந்து சொல்லுகிறான். மத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அப்பொழுது சோதனைக்காரன் இயேசுவிடத்தில் வந்து, நீ தேவனுடைய குமாரனை ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். நீ உண்மையிலே தேவனுடைய குமாரன் என்பதை நான் அறிய விரும்புகிறேன். உண்மையிலே நீ தேவனுடைய குமாரன் தானா என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். உண்மையிலே நீ தேவனுடைய குமாரனாக இருந்தால் நிச்சயமாக உன்னிடத்தில் ஒரு பவர் இருக்கும், நிச்சயமாக உன்னிடத்தில் வல்லமை இருக்கும். கற்களை கூட அப்பங்களாக மாற்றுகிற ஒரு வல்லமை உன்னிடத்தில் இருக்கும். நிச்சயமாக நீ மாற்றி காமி, நீ சொன்னாலே போதும்.
இந்த கல்லை பார்த்து அப்பமா மாறுன்னு சொன்னா மாறிடும். ஏன்னா உன் வாயினுடைய வார்த்தையில வல்லமை நிச்சயமா இருக்கும். நீ இதை செஞ்சா நான் உண்மையிலேயே நீ கர்த்தருடைய பிள்ளைதான், நீ தேவனுடைய குமாரன் தான் என்பதை நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். பாருங்க, சாத்தான் இயேசுவிடத்திலே அவன் பேசிக்கொண்டு இருக்கிறான். அதற்கு தான் இயேசு அழகாய் பதில் சொல்லுகிறார். தெளிவா நெத்தியில அரைஞ்சது மாதிரி. பாருங்க, அவனுடைய வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைக்கு இவளுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன தெரியுமா? மனிதன் அப்பத்தினால் மட்டும் இல்லப்பா, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் உயிர் வாழ முடியும். இந்த நாற்பது நாள் உபவாசம் இருந்தேனே, எப்படி என்னால் உபவாசம் இருக்க முடிந்தது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை எனக்குள் இருந்தபடியினாலே என் வாழ்க்கையில நான் பலத்தோடு இருந்தேன், இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறேன். என்ன உன்னால ஒன்னும் அசைக்க முடியாது. நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, அநேக போராட்டங்கள் எதிர்த்து வருகிற பொழுது, இல்லை தந்திரமாய் சில விஷயங்கள் நம்மை தாக்குகிற பொழுது அதில் மாட்டிக்கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அவன் தந்திரமாய் அவன் செயல்படுகிற காரியத்திற்குள் மாட்டிக்கொள்ளுகிற தேவ பிள்ளைகள் அநேகராய் இருக்கிறார்கள். இங்கு தெளிவாய் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானை ஜெயிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சத்தியத்தை வெளிப்படுத்த வேண்டும். சத்தியத்தை நாம் அறிந்து அதை வெளிப்படுத்துவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். சத்தியம் தெரியாமல், சத்தியத்தை அறிந்து கொள்ளாமல் ஒரு மனிதன் சாத்தானை மேற்கொள்ள முடியாது. ஒரு மனிதன் சாத்தானை ஜெயிக்க முடியாது. ஏனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே ஆண்டவர் அழகாய் சொல்லுகிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஏன் இன்னைக்கு விடுதலை இல்லை? சர்ச்சுக்கு போறோம், கர்த்தரை ஆராதிக்கிறோம், நல்லா பாட்டு பாடுகிறோம், நல்லா ஜெபிக்கிறோம், ஐயோ வசனங்களை வாசிக்கிறோம், ஐயோ வசனங்களை தியானிக்கிறோம், ஆனாலும் கூட தோத்து போயிருதுமே அநேக நேரங்களை. ஏன் அப்படின்னா சத்தியத்தை அறியாமல் இருக்கிறபடியினாலே. சத்தியம் என்றால் என்ன? ஒண்ணுமே இல்லைங்க, கர்த்தருடைய வார்த்தை தான் சத்தியம். வசனம் என்ன சொல்லுகிறதோ அதுதான் சத்தியம்.
உண்மை வேறு, சத்தியம் வேறு. பாருங்க, உண்மையும் சத்தியமும் ஒன்று என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை வேறு, சத்தியம் வேறு. உண்மை ஒரு மனுஷனை கலங்க பண்ணும், சத்தியம் ஒரு மனுஷனை விடுவிக்கும். உண்மை ஒரு மனுஷனை அப்படியே எந்திக்க முடியாதபடிக்கு அவனுக்கு சோர்வை உண்டாக்கும். ஆனா சத்தியமோ அவன் ஒவ்வொரு செகண்ட் வீழ்ந்து போகாதபடிக்கு எழும்பி கர்த்தரை மகிமைப்படுத்த வைக்கும். என்னங்க இதுல வித்தியாசம்? சத்தியத்திற்கு உண்மைக்கு என்ன வித்தியாசம்? சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இந்த வசனத்துல உண்மையாய் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், சாத்தான் உண்மையை பேசுகிறான், தேவன் சத்தியத்தை பேசுகிறார். புரியுதா உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது? சாத்தானுக்கு ஒன்று தெரியும், நிச்சயமாக இவர் கற்களை அப்பங்களாக மாற்றும் வல்லமை உடையவர் என்பது அவனுக்கு தெரிந்தபடியினாலே அவன் உண்மையை வெளிப்படுத்துகிறான். நீ இந்த கற்களை அப்பங்களாக மாற்ற முடியும் என்று சொல்லி. கர்த்தர் பாருங்க, அவன் உண்மையை பேசினாலும் அவனை ஜெயிக்கணும் அப்படின்னா அவன் சத்தியம் தேவை. சத்தியத்தை நம்ம வெளிப்படுத்தணும். அவர் சரிப்பா நான் செஞ்சிருந்தேன்ப்பா, நான் யார் தெரியுமா அப்படின்னா ஒரு அவன்கிட்ட பேசல. என்னால முடியும் நீ போடா அப்படின்னு அவர் சொல்லல. நான் நினைச்ச எதை வேணாலும் செய்வேன் சொல்லல. அவரு தெளிவா சொன்னாரு, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை. இந்த கருமையானவர்களே, ஒரு மனிதனுக்கு சூழ்நிலைகள் எல்லாம் உண்மையா இருக்குங்க, அதை சத்தியத்தால் ஜெயிக்க முடியும். சத்தியத்தால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். கர்த்தருடைய வார்த்தையினால் மாத்திரம்தான் ஜெயிக்க முடியும். சூழ்நிலைகள் உண்மைதான். பார்க்கிறோமே வேதத்தில் அநேக காரியங்களை. எண்ணாகமம் பதி மூன்றாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எண்ணாகமம் பதிமூன்று முப்பதிலே, அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பதாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்றான். மோசே தேவனுடைய வார்த்தையின்படி கோத்திரத்திற்கு ஓர் ஆளாக நியமித்து பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து பனிரெண்டு பேரை அவர் நியமித்து கானானுக்குள் வேவு பார்க்க அவர் அனுப்புகிறார். கானான் எப்படி இருக்கிறது, கானானுக்குள் என்னென்ன காரியங்கள் இருக்கிறது, போய் பார்த்து அங்க இருக்கிற காரியங்களை கொண்டு வந்து சொல்லுங்கப்பா என்று அவர் என்ன செய்கிறாரு, ஆட்களை தேவ வார்த்தையின்படி அனுப்புகிறார். போனாங்க பனிரெண்டு பேர். காலேப், யோசுவா, அந்த பனிரெண்டு பேர்ல இந்த ரெண்டு பேரும் இருக்கிறார்கள். அதுல காலேப் சொல்லுகிறார், நாம் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்.
பாருங்கள், அதே பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையை நோக்கி காலேபும் யோசுவாவும் சொல்லுகிறார்கள், நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம். ரொம்ப அருமையான ஒரு தேசம், ரொம்ப நல்ல தேசம். இதுல ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் சத்தியத்தை வெளிப்படுத்தினார்கள். சத்தியத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். கர்த்தர் சொன்னார் அல்லவோ, பாலும் தேனும் ஓடுகிற நல்ல தேசத்திற்கு உன்னை கொண்டு போவேன் என்று சொல்லி அந்த கர்த்தர் சொன்ன வார்த்தையை இவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள், இவர்கள் அறிக்கை செய்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையின்படி அவருடைய வாயிலிருந்து வார்த்தை புறப்படுகிறது. இது சத்தியம். இதுதான் கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே அவர்கள் விசுவாசித்து அறிக்கை செய்வது. மீதி பத்து பேர் என்ன செஞ்சாங்க தெரியுமா? உண்மையை பேசுனாங்க. அவங்க பொய் பேசல, உண்மையை தான் பேசுனாங்க. எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வசனங்களை வாசிக்கும் பொழுது, நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லோரும் மிக பெரிய ஆட்களாய் இருக்கிறார்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனோக்கின் குமாரராகிய ராட்சதரையும் நாங்கள் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரப்ப ஆரம்பித்தார்கள். துர்ச்செய்தி, அவர்கள் பார்த்ததை அப்படியே சொன்னார்கள், அதுதான் துர்ச்செய்தி. அவர்கள் பார்த்த உண்மையை அப்படியே வெளிப்படுத்தினார்கள், அதுதான் துர்ச்செய்தி. நல்ல ஒண்ண புரிஞ்சுக்கோங்க, சத்தியம் வேறு, உண்மை வேறு. உண்மை உனக்கு எதிராய் நிற்கும், சத்தியம் அதை உடைத்து ஜெயிக்க பண்ணும். காலேப் யோசுவா சத்தியத்தை பேசினார்கள், கர்த்தருடைய தரிசனத்தை பேசினார்கள், கர்த்தர் சொன்ன வார்த்தையை பேசினார்கள். அவர்கள் கானானை சுற்றி பார்த்த பொழுதெல்லாம் தேவன் அவர்களோடு என்ன பேசினாரோ அந்த எண்ணங்களையே வைத்து அவர்கள் அந்த கானானுக்குள் தன்னுடைய காரியங்களை நடப்பித்தார்கள். ஆனால் மீதி பத்து பேரோ தேவன் சொன்னதையெல்லாம் மறந்து தன் பார்வையிலே என்ன இருக்கிறது, தன்னுடைய பார்வைக்கு ஏற்றாற்போல் எல்லாவற்றையும் பார்த்தார்கள். எல்லாம் எதிராயிருந்தது. அது உண்மை. இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறோம், ஐயோ பிரதர், கடன் பிரச்சனை என்னை அமுக்கி விடுகிறது, எந்திக்க முடியல. என் மாமியார் என்னை கொடுமைப்படுத்துறா, என் மருமகன் என்னை கொடுமைப்படுத்துறார், என் புருஷனை கொடுமைப்படுத்துகிறார், குடும்பமே சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு பெரிய பிரச்சனை, எங்க வாழ்க்கையே உடைந்து போகும்படியாக இருக்கிறது, என்ன செய்யன்னு தெரியல. நீ உண்மையத்தான் பேசுற, ஆனால் துர்ச்செய்தி. நீ பேசுவது உண்மை. உன் மாமியார் கொடுமைப்படுத்தலாம், உன் மருமகள் கொடுமைப்படுத்தலாம், உன் புருஷன் கொடுமைப்படுத்தலாம், உன் மனைவி உனக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம், உன் பிள்ளைகள் எல்லாருமே உனக்கு எதிராய் நிற்கலாம், ஞானம் இல்லாமல் இருக்கலாம், படிக்காதவர்களாய் இருக்கலாம், ஊர் சுற்றுகிறவர்களாய் இருக்கலாம். இது உண்மை. இந்த உண்மையை பேசுவதற்கு தேவன் உங்களையும் என்னையும் வைக்கவில்லை. அவருக்கு தெரியும் இதுதான் சூழ்நிலை, தேவனுக்கு தெரியும். எனவே தான் அந்த சூழ்நிலையின் மத்தியில சத்தியத்தை பேசும்படியாய், சத்தியத்தை விசுவாசிக்கும்படியாய், சத்தியத்தை வெளிப்படுத்தும்படியாய் நம்மை தேவன் வைத்திருக்கிறார். அநேகர் சொல்லுவது உண்டு, அவங்கள திருந்தவே மாட்டாங்க பிரதர், நீ உண்மையத்தான் பேசுற, ஆனா துர்ச்செய்தி, அது சத்தியம் இல்ல. அதன் மத்தியில என் தேவனாய் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார், என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், என் பிள்ளைகள் ஒலிவமர கன்றுகளைப் போல பந்தியை சுற்றிலும் அமர்ந்திருப்பார்கள். சொல்லிப்பாரு, இது சத்தியம். இந்த சத்தியம் உன்னை ஜெயிக்க வைக்கும். இந்த சத்தியம் உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும். இந்த சத்தியம் உன் மாமியாரை உன்னை நேசிக்க வைக்கும். இந்த சத்தியம் உன் குடும்பத்திற்குள் சமாதானத்தை கொண்டு வரும். என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு நம்ம? எதை எடுத்தாலும் நடக்காது, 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 உலகமே அப்படித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோமே. ஊர்ல அவ்வளவு லஞ்சம் தான் வாங்குறோம், நம்ம கொடுக்கறதுல என்ன தப்பு? உண்மையை பேசி துர்ச்செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறாய். நீ உண்மையை பேசி துர்ச்செய்தி பரப்ப தேவன் சொல்லல. அதன் மத்தியில தான் சத்தியத்தை யோசுவாவும் காலேபும் வெளிப்படுத்தினார்கள், ஜெயித்தார்கள். அந்த ரெண்டு பேரும் தாங்க கானானுக்குள்ள போனாங்க. அவங்க தான் தேவன் கொண்டு போனார் கானானுக்குள். ஏன்னா அவர்கள் சத்தியத்தை அறிவித்தார்கள், வெளிப்படுத்தினார்கள், ஜெயித்தார்கள். உண்மையை பேசினவங்களாம் தோத்து போயிட்டான், செத்து போயிட்டான். புரிந்து கொள்ளுங்க உங்க வாழ்க்கையில இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரை தேவ சமூகத்துல ஒப்புக்கொடுங்க. சத்தியத்தை பேசணும், சத்தியத்தை அறிவிக்கணும், சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். சத்தியம் நம்மை விடுதலையாக்கி ஆசீர்வாதமாய் உயர்த்தும். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவ மகிமை இறங்கி வருவதாக. உம்முடைய ஆசீர்வாதம் பிள்ளைகளுக்கு கடந்து வரட்டையா. சத்தியத்தை பேசுகிறவர்களாய், சத்தியத்தை அறிவிக்கிறவர்களாய், சத்தியத்தின்படி எல்லா காரியங்களையும் ஜெயிக்கிறவர்களாய் பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, சத்தியத்தையே பேசுவோம். அது நம்மளை விடுதலையாக்கி தேவ திட்டங்களை நமக்கு அது வாங்கி கொடுக்கும். சந்தோஷமாக இருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.